கொள்கையில இந்தி இருந்துச்சு, அது மோடி வேண்டாம் தூக்கிட்டு இந்திய மொழிகளில் ஒன்றுன்னு ஆக்கினதே அவர்களிடம் ஏற்பட்டிருக்கிற நல்ல மாற்றம். நான் சொல்றேன், அவருக்கே ஒரு இந்திய மொழி ரெண்டு படிக்கணும், பிரெஞ்சு படிக்கிறான், ஜெர்மன் படிக்கிறான், நம்ம இந்திய மொழியை படிக்க மாட்டானாங்கிறது அவருடைய கருத்து. அதனால உங்களுடைய தாய்மொழி அல்லாத இன்னொரு இந்திய மொழியை படிங்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, எப்ப இந்தி இல்லையோ, இந்தி அல்லாத இன்னொரு இந்திய மொழினா எனக்கு ஒரு கேடும் இல்லை. இந்தி ஆதிக்க மொழி, அது வந்து நம்மளை ரெண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிடும். பெருவாரி இனத்தினுடைய ஆதிக்கம் ஏற்படும், சிங்களம் போல. ஆகவே நாம் இந்தியை எதிர்க்கிறோம். ஆனால் வேறொரு மொழியையும் கற்றுக்கொள், நான் பணம் தருகிறேன் என்று சொன்னால் இந்த கல்வி திட்டம் இருக்கிறது, இது சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வி திட்டம். கணினி, நூலகம், என்ன பசுமை கட்டிடங்கள், எல்லா வசதியும். சிபிஎஸ்சியில ஒரு லட்ச ரூபா கட்டி படிக்கின்ற மாணவர்கள் என்ன வசதி அடைகிறார்களோ அதே வசதியை இங்கே உள்ள மாணவர்கள் அடையலாம். இதனுடைய அதிகாரம் மாநில அரசிடம் இருக்கும். எந்த மொழி மலையாளம் கற்றுக் கொடுக்கிறேன், கன்னடம் கற்றுக் கொடுக்கிறேன் என்று திராவிட இன உணர்வை வளருங்கள். கட்டாயமாக இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. அப்புறம் நமக்கு என்ன, அவன் ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுக்குறான், என்ன நம்ம ஆயிரம் கோடி போட்டு சிபிஎஸ்சிக்கு நிகரான பள்ளிக்கூடத்தை நடத்துவதில் என்ன சிரமம்? இன்னொன்று சொல்றேன், அங்கே ஆங்கில கான்வென்ட்டுகளுக்கு நம்முடைய பையன்களை இருபத்தஞ்சு சதவீதம் அவங்களுக்கு உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்க குலுக்கு சீட்டு மூலம் தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போவான், இருபத்தஞ்சு பேரை அவன் எடுப்பான். இதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பணம் கட்டுது. நான் சொல்கிறேன், ஒரு பெரிய அடிமுடி நடக்குது சாதாரண இங்கிலீஷ் கான்வென்ட்டுக்கு, நம்ம சந்தில் இருக்கிற கான்வென்ட்டுக்கு, அதுக்கு நீ பணம் கட்டுற. ஆக அந்த மாணவன் அங்கே படிக்க விரும்புகிறான், இனங்களைனா தான் அவன் பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். அப்படி இருக்கின்ற போது ஒரு சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வித்தரம் உடைய ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு வருகிறது. அதில் இந்தி கிடையாது, அதில் இந்திய மொழிகளில் ஒன்று என்றால் நாம் ஏது அசாமியையும் ஒரியாவையும் தேர்ந்தெடுக்க போகின்றோம்? நம்ம கன்னடத்தையும் மலையாளத்தையும் தேர்ந்தெடுப்போம். அவனிடம் தமிழை தேர்ந்தெடுக்க கொள்ளும்படி சொல்லுவோம். அவனை வாத்தியார் நமக்கு அனுப்பட்டும், நமக்கு வாத்தியார் அவனுக்கு அனுப்புவோம். இது நல்ல திட்டம்.
இது தமிழுக்கு
நம்முடைய
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இன்னொன்று சொல்றேன், அடிபடி நடக்கும் போது பாருங்க, இதில் இடம் பிடிக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் பள்ளிக்கூடங்கள் தொடங்க போகுது. நல்ல திட்டம் வைத்திருக்க. ஐந்தாவது வகுப்பில் ஒரு தேர்வு, தவறிவிட்டால் ஒன்றும் பிழை இல்லை.
ம்.
எட்டாவது வகுப்பில் ஒரு தேர்வு, தவறிவிட்டால் பிழை இல்லை. பலவீனமான மாணவர்களுக்கு தனி பயிற்சி கொடுக்கிறார்கள். பனிரெண்டாவது வகுப்பு தேர்வில் மட்டும்தான் நீங்கள் கட்டாயமாக தேர வேண்டும், இல்லாவிட்டால் மேலே போக முடியாது. ஆகவே இவ்வளவு வசதியை செய்து கொடுத்து லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிப்பதை விட ஒரு காசும் கொடுக்காமல் நம்முடைய ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் கொடு கூடுதலாக.
நான் சொல்கிறேன், அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்குவதனாலே இந்தி வருவதாக சொல்வது பொய். சும்மா மொட்டையாக மும்மொழி திட்டம் வருகிறது, மும்மொழி திட்டம் வருகிறது என்று சொல்லக்கூடாது. மும்மொழி திட்டத்தில் இந்தி வருகிறது என்றுதான் எல்லாரும் பொருள் கொள்வார்கள். இந்தி வரவில்லை. அதை நீக்கி விடுகிற அதிகாரம் நம் கையில் இருக்கிறது. மாநில அரசாங்கம் தான் பள்ளிக்கூடங்களை நடத்தப் போகிறது. ஆகவே எல்லாவற்றையும் இது நமக்கு வசதி. கூடுதல் தரமுடைய பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி நம்முடைய ஏழை மாணவர்களை படிக்க வைக்கலாம். சிபிஎஸ்இ போல் லட்ச ரூபாய் கட்டி படிக்க வேண்டாம், காசே கொடுக்காமல் படிக்கலாம். இது தவறு என்று சொன்னால் நான் சொல்கிறேன், இது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் இந்தி வந்துவிடும் என்று சொல்லி இது ஒரு பொய்யை வேறு சொல்கிறீர்கள். மும்மொழி திட்டம் என்று மொட்டையாக சொன்னால் இந்தி என்று தான் நினைப்பான். மும்மொழி திட்டம் மூன்றாவது மொழி இந்திய மொழிகளில் ஒன்று. நாம் திராவிட மொழிகளை தேர்ந்தெடுப்போம், அதுதான் நியாயம். அவன் அவனுக்கு கட்டடம் கட்டு கட்டுங்கள், வாத்தியார் நியமியுங்கள், நீங்களே பொறுப்படுத்தி நடத்தப் போகிறீர்கள். அவனுடைய ஆதிக்கம் ஒன்றுமில்லை. அவன் ரெண்டாயிரத்தி நூறு கோடி தருவான், நீங்கள் ஒரு ஆயிரம் கோடியை போட்டு ஏழை மாணவர்களை உயர்ந்த கல்வித்தரத்துக்கு தயார் செய்யுங்கள். அதுதான் நான் சொல்லுவேன்.
இது மற்ற மாநிலங்கள்ல தமிழ் அவங்க படிக்க முடியுமா? இது மூலியமா தமிழ் வளருமா சார்? மும்மொழி கொள்கை.
இல்லை, தமிழ்லாம் வளருமா என்பது அவனுக்கு தமிழ் வாழுகின்ற ரெண்டு மொழி தான் இந்தியாவில் சிறந்த மொழிகள். ஒன்று வடமொழி, இன்னொன்று தமிழ். வடமொழி செத்து விட்டது, தமிழ் வாழ்கிறது. வாழும் மொழியை அதனுடைய சிறப்புகளோடு கருதி தேடி படிப்பதற்கு வடநாட்டுக்காரர்கள் முன் வர வேண்டும். இல்லாவிட்டால் அது அவனுக்கு இழப்பு. நாம் என்ன செய்ய முடியும்? அதனால ஒன்றும் நாம் செய்ய முடியாது. ஆனால் நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஹை டெக்னாலஜி, ஹை சயின்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் அடித்து கொண்டு சாகிறார்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களில் படிக்க வேண்டும். நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியவில்லை. இப்படி நீ பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறாய். ஏழாயிரம் வாத்தியார்களை டெம்பரரியாக வைத்திருக்கிறாய், தற்காலிகமாக. அது இருபத்தைந்து வருடங்களாக தற்காலிகமாக வைத்திருக்கிறாய். மூவாயிரம் பேர் தேடி வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நீ இடம் கொடுக்க மறுக்கிறாய். ஆக உன்னிடம் இதற்கு பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு தரமாக நீ நடத்தப் போவதும் இல்லை. தரமாக நடக்கின்ற கல்விக்கூடத்தை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி விட்டு போகிறோம். இதில் என்ன தடை என்று கேட்டு பொய் மட்டும் சொல்லாதீர்கள். இது பன்னெண்டு தோழமை கட்சிகளும் அந்த மேடையில் ஏறி நிற்கின்றன. இந்தியா திணிக்கப்படுகிறது, இந்தி திணிக்கப்படுகிறது இந்த திட்டத்தில் என்று சொன்னால் என்னை பத்து அரை அரை நான் வாங்கிக் கொள்வேன். இதிலே இந்தி திணிக்கப்படவில்லை. இந்தி திணிக்கப்படுவதை நாம் கண்டிப்பாக எதிர்ப்போம். எந்த காலத்திலும் இந்தி தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது. நாம் இரண்டாந்தர குடிமக்களாக மாறிவிடுவோம். என்றென்றும் ஆங்கிலம் தான், என்றைக்கும் இந்தி இல்லை என்பதுதான் நம்முடைய கொள்கை. ஆனால் இங்கே நம்முடைய திராவிட மொழிகளில் ஒன்றை கற்பித்து நாம் அந்த உயர்ந்த கல்வியை நம்முடைய ஏழை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் என்றால் இதை தவற விடுவது வீண் வேலை. ஒரு பொய்யான போராட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள். இதற்கு உங்களுடைய கூட்டணி கட்சிகள் துணை போகின்றன. தமிழ்நாட்டில் சரியாக சிந்தித்து பேசுகின்ற ஆட்கள் குறைந்து போய்விட்டார்கள். அதாவது சேர்ந்த கட்சிகளோடு சேர்ந்து மாரடிப்பது என்கின்ற பழக்கம் நல்ல பழக்கம் இல்லை.
ஏன்னா இப்ப இந்தி எதிர்ப்பை வச்சுதான் வந்து
நடிகர் விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன அவர் என்ன செய்தார்? இந்த
இப்போ அர- நீங்க அவர் கூட நடிச்சிருக்கீங்க படம்லாம் நிறைய.
இல்லை இல்லை அவர் எனக்கு நண்பர் தான். அது கிடக்கட்டும், முனைப்போடு வர வேண்டும். என்ன நம்ம முனைப்போடு வர வேண்டும், எங்க வயலுக்கு வர வேண்டும்.
சார், annamalai யும்
மும்மொழி திட்டத்தை மும்மொழி திட்டத்தில் இந்தி இல்லை. அவர் என்ன ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? நான் நான் தைரியமாக சொல்றேன், நான் இந்தி எதிர்ப்பாளர்.
எதிர்க்கிறாரு.
என்ன, ஆனால் இதிலே இந்தி இல்லை என்கின்ற காரணத்தினால் இந்த திட்டத்தை ஏழை பிள்ளைகளுக்காக ஏற்றுக்கொள் என்று நான் சொல்கிறேன். இவ்வளவு பெரிய கல்வி ஏழை பிள்ளைகளுக்கு கிடைக்காது, உன்னுடைய பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க முடியும். ஆகவே இதை ஏற்றுக்கொள் என்று நான் சொல்கிறேனே தவிர, இதிலே அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, எந்த மொழியை வேண்டுமானால் நீ கற்பிக்கலாம். இதுதான் உள்ள நிலைமை.
ஏன்னா ஏன்னா திமுக
ஒரு பொய்யை கட்டி மூன்று நாட்களாக ஆ மவுண்ட் ரோடுக்கு வா மல்யுத்தம் செய்வோம் என்று பேசுகிறார். இது என்ன அரசியல் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன
இந்தி எதிர்ப்பு கோலத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க வாசல்ல.
இதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு. நாட்டிலே இனிமே உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், ஒரு உளம் விடலாம், எல்லாம் காசு கொடுத்து எல்லாத்தையும் ஏற்பாடு செய்யலாம். தானாக பொங்கி எழுந்தது அறுபத்தி ஏழு, தானாக பொங்கி
ஓகே சார்.
annamalai யும் உதயநிதியும் மோதிக்கலாம் நேருக்கு நேரு பாக்குறோம்.
எழுந்தது. இது ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. இந்த annamalai என்ன தவறு செய்தார் என்றால், மும்மொழி திட்டம் வருகிறது, அதில் மூன்றாவது மொழி இந்தி இல்லை என்று இருக்கிற போது இந்த ஆள் ஆ இந்திக்கு கையெழுத்து வாங்குகிறேன், மா நாட்டு மக்கள் அதை ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு கிளப்பணுன்னு, ஓ இந்தி தான் வருது போல இருக்கு, அதனால தான் இந்த annamalai கையெழுத்து வாங்குறேங்கிறாருன்னு சொல்லி இந்த குழப்பம் ஏற்பட்டதுக்கே annamalai தான் காரணம். நான் தான் இதை தெளிவுபடுத்தினேன், இந்தி வரவில்லை, மூன்றாவது மொழியாக நம் நாம் தேர்வு செய்கிற மொழியை வைத்துக் கொள்ளலாம். annamalai சும்மா இப்போ காலாவதி ஆகி போன கொள்கை, அதெல்லாம் காலாவதி ஆகாது, எங்களுடைய வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். நீ இந்தியை கொண்டு வந்து இங்கே திணித்தால் கங்கை கங்கை நதிக்கரைக்காரன் காவிரி கரைக்கு கலெக்டர் ஆவான், நாங்கள் எங்கே போய் ஆவது?
ம்.
உனக்கு அது வலது கை, எங்களுக்கு இடது கை. இந்தி உனக்கு வலது கை, எங்களுக்கு இடது கை. அதனாலே இந்தி என்பது என்றைக்கும் கிடையாது. ராஜாஜி சொன்ன கொள்கை தான் எனக்கு ரொம்ப அழுத்தமாக பிடிக்கும். இந்த பதினெட்டு மொழி பதினாறு மொழி தான் தூக்கி எறிந்து விட்டார். இங்கிலீஷ் எவர், ஹிந்தி நெவர்னா. அதனால நம்ம இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தேசிய மொழி கொள்கையை பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் மாற்ற வேண்டும். நான் கேட்கிறேன், நீ வாஜ்பாய் அரசாங்கத்திலும் இருந்தாய், திமுகவை கேட்கிறேன், வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்தார், காங்கிரஸ் அரசாங்கத்தில் பல காலம் இருந்தார். எப்பொழுதாவது இந்த தேசிய மொழி கொள்கையை பரிசீலனை செய்யுங்கள் என்று சொன்னதுதான். நீ ஆட்சியில் இருக்கிற போது, உன் கையில் அதிகாரம் இருக்கிற போது, உன் தயவில் அவன் இருக்கிற போது இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாய். அப்புறம் மவுண்ட் ரோட்ல மல்யுத்தத்துக்கு வருகிறாயா என்று கேட்பதில் என்ன பொருள் இருக்கிறது?
ஓகே. அதுல இன்னைக்கு ரெண்டு நாளா வந்து ஒரு பக்கம் annamalai வந்து கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றாரு, இன்னொரு பக்கம் திமுக
இது என்னங்க இது get out Modi, get out Stalin, இவர்களெல்லாம் என்ன பேசுகிறார்கள்?
அரசியல் நாகரிகமா?
இதெல்லாம் நாகரிகம் இல்லாமல் போயிட்டு. அதாவது ஒரே தரத்துக்கு அரசியல் தலைவர்கள் வந்துவிட்டார்கள். முன்பு அண்ணா, காமராஜர், ராஜாஜி, முத்துராமலிங்க தேவர், மாப்போ சிவஞான ராமையர், இந்த தரத்துக்கு அரசியல் இருந்தது. இப்பொழுது சீமான், நம்ம ஸ்டாலின், அப்புறம் நம்ம annamalai எல்லாம் ஒரே தரத்துக்கு வந்து விட்டார்கள். தினம் மவுண்ட் ரோடுக்கு வருகிறாயா தனியாக? என்ன நம்ம அரசியல் என்ன மல்யுத்தவா?
இல்ல இவர் அண்ணா அறிவாலயத்துக்கு வாங்குன்றாங்க, இவர் மவுண்ட் ரோட்டுக்கு வாங்குறாரு.
அறிவாலயம் அறிவாலயத்திற்கு போனால் உதைப்பாய் என்று சொன்னால் அப்புறம் என்ன உங்களுடைய நாகரிகம்? நான் ஒரு கருத்தை எதிர்கொள்கிறோம். நான் சொல்கிறேன், இதிலே திமுக மூடி மறைத்து பொய்யை பேசுகிறது.
நோக்கம் என்ன சார்? இந்தி இந்தியை மட்டுமே
இல்லை இல்லை, அவர்கள் அறுபத்தி ஏழுக்கு முன்னால் பெரிய கட்சியாக உணர்ச்சியோடு இருந்ததற்கு இந்திய எதிர்ப்பு காரணம். இப்பொழுது ஏதாவது ஒரு பூச்சாண்டி காட்ட வேண்டும்.
ம்.
இல்லாவிட்டால் இவர்களுடைய ஊழல் மற்றவையெல்லாம் நாள்தோறும் பேசப்படுகிறது. பெண்கள் தினந்தோறும் கற்பழிக்கப்படுகிறார்கள், தினந்தோறும் திருடர்கள் நேரி ஏறி மேய்கிறார்கள். இந்த அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை, சிறுமிகளுக்கே பாதுகாப்பு இல்லை. இத்தகைய நிலை வந்துவிட்ட பிறகு இதை மாற்ற வேண்டும்.
எ- எப்போதெல்லாம் திமுக நெருக்கடி வருதோ அப்போதெல்லாம் இந்திய
அப்போதெல்லாம் இது மாதிரி இந்தி எடுப்பார்கள். இந்தி வந்து எடுத்தால் பரவாயில்லை, இந்தி வராமலே எடுத்தால் புலி வருகிறது புலி வருகிறது புலி வருகிறது என்றால் புலியும் வரவில்லை, பூனையும் வரவில்லை.
ம்.
இது என்ன புலி வருகிறது வேஷத்தால் என்ன பயன்? இது ஒரு ரெண்டு நாளைக்கு செய்வாய், மூன்றாம் நாள் உண்மை தெரிந்த பிறகு உன்னை நம்ப மாட்டான்,
ஓகே சார், நீங்க மேடையில பேசுறப்ப சொன்னீங்க, அஹ், இங்கிலீஷ் உலகம் முழுக்க போதும், தமிழ் மனிதனை முழுமையாக்குறதுக்கு போதும், மாற்று மொழி முன்னொரு மொழி எதுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
தேவையில்லை. ஆனா விட மாட்டேங்கிறாரு நம்ம மோடி. அவருக்கு என்ன கருத்துன்னா, இவங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஜெர்மன் படிக்கிறாங்க, நம்ம இந்திய மொழியை படித்தா என்ன இன்னொன்று அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
அவருக்கு கொஞ்சம் இந்தியாவை தாண்டி அவருக்கு சிந்தனை இருக்காது. ஆனா நமக்கு பெரிய லட்டு தர்றேன், இந்த தேங்காய் பருப்பையும் சேர்த்து தின்னுன்னா தொலைஞ்சிட்டு போகுதுன்னு சேர்த்து திம்போங்கிறேன் நான்.
ஓகே சார், கம்
லட்டு கிடைக்கும்னா நமக்கு பெரிய கல்வி திட்டம் ஒன்று கிடைக்கும் என்றால் உயர்கல்வி திட்டம், அது இன்னொன்னையும் சேர்த்து பண்ணிக்கன்னா ப பரவாயில்ல, தொலைஞ்சிட்டு போகுது.
ம்.
நான் இது வேணும்னு சொல்லலை, அவன் இல்லைன்னா தரமாட்டேங்கிறானே, நமக்கு என்ன செய்யறது? அதனால ஏற்றுக்கொள்வோம், அவ்வளோதான்.
சார் கமலஹாசன்
டெய்லி வந்து தமிழகத்துல பாலியல் கொள்ளை அதிகரிச்சுட்டு வருது.
ரொம்ப இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. நாலாவது வகுப்பு படிக்கிற பெண்ணு, எட்டாவது வகுப்பு படிக்கிற பெண்ணு, ஏ ஒரு மாடுகளாக போயிட்டான். அதாவது உங்களுக்கு சொல்றேன், நாட்டில் வந்து ஆட்சி தலைவன் எவ்வளவு செம்மையாக இருக்கிறானோ அவ்வளவுக்கு நாடு செம்மையாக இருக்கும். அவர்கள் தடுமாறுகிற போது அவர்கள் விடிந்தால் இருந்தால் சிறைக்கு போவார்கள், மந்திரியாக இருப்பார்கள், பிறகு சிறைக்கு போய்விட்டு மந்திரியாவார்கள் என்கின்ற நிலையெல்லாம் வந்தால் மதிப்பு இருக்காது. நாம் பின்பற்றுகிற தலைவர்கள் மதிப்பற்றவர்களாக போய்விட்டால் நாட்டிலே எல்லா காரியங்களும் ரொம்ப மோசமான நடைபெறும். ரெண்டாவது, நம்முடைய போலீஸ் என்பது ரொம்ப கெடுத்து விட்டார். எதற்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை நடத்து என்று கோர்ட்டு சொல்லுகின்ற நிலைமை வந்து விட்டார். அப்படியானால் நம்முடைய போலீஸை கலைத்து விட்டே போகலாம். எதற்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை என்றால் எதற்கு இது?
தமிழ்நாட்டுல போலீஸ் அதிகாரம் எதுவும் இருக்கு?
ஒரு அதிகாரமும் இல்லை. இவர்கள் சொன்னதற்கு அவனை கைது செய்யவா, கைது செய்யலாம் என்று சொன்னான். முதல் நாள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணை கற்பழித்தானே, அவனை வீட்டுக்கு அனுப்பி விட்டார். போய் ராத்திரி படுத்திருந்துட்டு நாளைக்கு வா என்று. பிறகு விவகாரம் பெரிதாகி விட்ட உடனே பிடித்து கொண்டு வந்து சங்கிலி போட்டு உள்ளே தள்ளிவிட்டார்கள். அது என்ன இது, இவ்வளவு பெரிய கற்பழிப்பு நடந்திருக்கிறது, அவனை பிடித்து வீட்டுக்கு போய் படுத்து விட்டு நாளைக்கு வா என்று சொன்னால் இதெல்லாம் அரசு நடத்துகின்ற முறையா என்று கேட்கின்றேன்.
சார், இப்போ இன்னைக்கு காலையில கமலஹாசன் பேசுறச்ச ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. அதுல ஒண்ணு வந்து, நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நின்றுட்டு இருக்கிற இடமும் பேசியிருக்கிற பேச்சும் வேறவா இருக்குது, நான் தோத்ததுக்கான காரணம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வராதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அது சரி, அது அவருடைய பார்வை, அதை நம்ம எப்படி விமர்சிக்க முடியும் அவருடைய பார்வை.
ஓகேவா?
ஏன்னா நாடாளுமன்றத்துல நம்மளோட குரல் ஒலிக்கு இருக்குது, விரைவில் சட்டமன்றத்துல ஒலிக்குன்னு சொல்லியிருக்காரு.
சரி, ஒலிக்கட்டு. நியாயமாக அநியாயங்களை எதிர்த்தும் நியாயங்களை ஆதரித்தும் ஒலித்தால் நல்லது.
இப்போ
எல்லாம் இந்த கூட்டணி கட்சியினுடைய தர்மம் கெட்டு போய்விட்டது. நேற்று இந்தி திணிக்கப்படுகிறது என்று சொல்லி பனிரெண்டு எதிர்கட்சிகள் மேடையில் பேசுகின்றன. இந்தி எங்கே வருகிறது மொழி திட்டத்தில்? நாம் விரும்புகிற மொழி தான் அதில் வரும். இதற்கு எதுக்கு பனிரெண்டு கட்சிகள் இதற்கு ஜால்ரா போட வேண்டும்? ஆக இப்படியெல்லாம் கூட்டணி இருந்தால் நாட்டில் எதிர்த்து பேசுவதற்கும் நல்ல கருத்தை சொல்வதற்கும் ஆள் இல்லாமல் போய்விடும்.
இப்போ அடுத்தது நீங்க என்ன படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறீங்க?
சரி, இப்ப நான் வந்து காகங்கள் என்று ஒரு படத்தை நடித்தேன். அது ஆனந்த annamalai என்று ஒரு பையன் இருக்கார், ரொம்ப படித்தவர், நாற்பது வயது இருக்கும். தெலுங்குல எண்பத்தெட்டு கோடிக்கு ஒரு ப்ராஜெக்ட் செய்து எடுத்தார். அப்புறம் இப்பொழுது ரெண்டு ரெண்டு படங்கள்லாம் சின்ன படங்கள், அதனாலே உங்களுடைய கவனத்துக்கு வருவதில்லை. விஜயோடு நடித்தால், அங்காடி தெருவில் நடித்தால் உங்களுடைய கவனத்துக்கு வரும்.
டைப் பண்ணுங்க.
இந்த சின்ன படங்களில் நடித்தால் நான் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சமீப காலமா இப்போ வெளியாகிற படங்கள்லாம் நீங்க பாக்குறீங்க, பார்த்துட்டு என்ன
இல்லை, எல்லாவற்றையும் பார்ப்பதில்லை, எனக்கு நேரம் இருப்பதில்லை. அது சில இதுகள் பார்ப்பேன்.
சீமான் கட்சியில்
இப்ப இருக்கிற இளைய தலைமுறையில உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்? Half an hour
எனக்கு பிடிச்ச எல்லாம் நடிக்கிறதை பொறுத்து எல்லாரையும் பிடிக்கும். இதில் என்ன, நான் வந்து ரசிக மனப்பான்மையோடு அவர்களை போற்றி பழக்கப்பட்டவன் சிறு வயதிலிருந்தே. எம்ஜிஆர் ஓங்கி இருந்த காலத்திலும் கூட எம்ஜிஆரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நடிப்பதற்காக இல்லை, பொதுவாக.
சார் சீமான் கட்சியை பார்த்துருப்பீங்க, இன்னும் அதிகமான ஆட்கள் வெளியேறிட்டே இருக்கிறாங்க. அது
ஆனால் தமிழ்நாட்டில் மூன்று உணர்வாயர்கள் என்று நான் சொல்வேன். ஒன்று சீமான், இன்னொன்று கவர்னர், இன்னொன்று சில சமயங்களில் annamalai. சும்மா இருக்க மாட்டேன் என்கிறார். மல்யுத்தத்துக்கு கூப்பிட்டால் போடா, நம்ம என்ன அரசியல் நடத்துகிறோமா, மக்களுக்கு நன்மை செய்வதற்காக அரசியல் நடத்துகிறோமா, மல்யுத்தம் நடத்த வருகிறோமா என்று கேட்காம நான் வருகிறேன், நீ வரியா, ஜட்டியை போட்டு வர்றேன் என்று. இதெல்லாம் என்ன பேச்சு?
எப்படி சார்? சார் நிறைய பேர் இப்போ விஜய் கட்சிக்கிட்ட போயிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு அழைப்பு ஏதாச்சும் வந்ததா?
இல்லை இல்லை, நான் அவரை பார்த்து வெகுகாலம் இருக்குது, அதெல்லாம் அழைப்பு எனக்கு கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. நான் பல கருத்துக்கள் என்னுடைய வேகத்தை தாங்குவதற்கு பல பேரால் முடியாது என்ன, அதனால அதை விட்டு விடுங்க.
Okay sir, okay, thank you sir, thank you.